என் பிள்ளை எவ்வளோ அழகா தூங்கிட்டு இருக்கா. இவளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் நடக்கணும். அப்படி நடந்துட்டு அதுவே போதும். என் செல்ல மாவன் அழகி குட்டி தங்கம். அனுமா, அனு, நேராச்சுலம்மா, எந்திமா. ஏம்மா இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறோம்மா, தூக்கமாக வருது. அனு, ரொம்ப நேரமா ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குமா, யாருன்னே தெரியல, எனக்கு படிக்கவும் தெரியல. ஏம்மா அதுல பச்சை கலர்ல பட்டன் இருக்கும்ல, அதை அழுத்தி கீழே விடுமா, அதுவே ஆனாக்கும், யாருன்னு கேளுமா ப்ளீஸ்மா. அனு எந்திமா, நேரம் ஆச்சுலா, இன்னைக்கு பட்டு எடுக்க போகணும். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஃபோன் பண்றாங்களா என்னன்னு தெரியல. ஒழுங்கு மாதிரி இப்ப எந்திக்கிட்டே இல்ல அடி வாங்குறியா? எந்திக்க இரு. என்னம்மா என்னடி என் தங்கமே, நேரம் என்ன ஆகுது சொல்லு. ம், பட்டு எடுக்க போறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து தான் ஃபோன் பண்றாங்கன்னு நினைக்கேன். இப்படி அவங்க ஃபோன் பண்ண ஃபோன் பண்ண நீ எடுக்காம இருந்தா என்ன நினைப்பாங்க அவங்க வீட்டுல இருந்து? ஏற்கனவே அவங்க அம்மா வேற சும்மா சும்மா குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? கொஞ்ச நேரம் தான் தூங்குறேன். இப்ப அடி வாங்க போறேன் என்கிட்ட. எந்தி போ, இந்த போனை எடுத்து யாரு பேசுறாங்கன்னு கேளு. ம், நான் முத்துமாரி கிட்ட சொல்லி அவனுக்கிட்ட இப்ப வண்டி ஏற்பாடு ஏதாச்சும் பண்ண சொல்லிட்டு வரேன், சரியா? ஆ சரி. ரகு, நீங்க தானா காலையிலேயே ஃபோன் பண்ணி எழுப்பிட்டு இருக்கீங்களா உங்களை?
அனு,
என்ன எதுக்கு காலையிலேயே ஃபோன் பண்ணி என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னொரு வாட்டி எனக்கு ஃபோன் பண்ணீங்க அவ்வளோதான் சொல்லிட்டேன். எதுக்கு என்ன காலையிலேயே ஃபோன் பண்றீங்க நீங்க? தூங்க வேண்டாமா? சும்மா சும்மா ஃபோன் பண்ணிட்டே இருக்கீங்க. அடிச்சிருவ ரகு உங்களை. அம்மா என்ன உங்களுக்கு திமிரா ஓவரா பண்றீங்க?
எடி குட்டச்சி, வந்தேன்னு வச்சுக்கோ நசுக்கிடுவேன். வாயை பாரேன், காலையிலேயே எடுத்த உடனே ரொமான்டிக்கா பேசுவோம், மாமான்னு சொல்லுவோம். அப்படிலாம் இல்லை, எடுத்த உடனே ரகு. என்ன பண்ண என்ன? ஆ?
அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணுவீங்க? ஆ தூங்க வேண்டாமா மனுஷங்க? எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணிட்டே இருக்கீங்க நீங்க. ம் அதனால தான் சொன்னேன். எங்க அம்மா நீங்க ஃபோன் பண்றீங்கன்னு சொல்லி என் தூக்கத்துல இருந்து என்னை எழுப்பி விட்டுட்டாங்க. எனக்கு தூக்கு தூக்கமா வருது தெரியுமா? ம்
ஓ சரி, அப்ப நம்ம கல்யாணத்தை விட உனக்கு தூக்கம் தான் முக்கியம் அப்படிதானே? தூங்குங்க மேடம், தூங்குங்க, போங்க போய் படுத்து தூங்குங்க, நல்லா தூங்குங்க, தூங்கிட்டே இருங்க, கடைசி வரைக்கும் போய் கிளவியாகி தூங்கிக்கிட்டே இருங்க, போதுமா? ஆ
ஏன் இப்படி சொல்றீங்க? ம் நான் உங்களை என்னைக்காச்சும் இப்படி சொல்லியிருக்கானா?
ஆ அதான் திட்டுறியே, காலையில ஃபோன் பண்ணாலே திட்டுறியே, போ.
சாரி, நான் தூக்கத்துல இருந்தேன்னா அதை என்ன பேசுறதுனே தெரியாம பேசிட்டேன். லவ் you என் செல்ல ரகுல.
அதெல்லாம் இல்லை, உனக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு, அந்த பனிஷ்மெண்ட்டை நீ செஞ்சுதான் ஆகணும். ஆமா, நீ இப்படிலாம் சொன்னா நான் மன்னிச்சிருவேனா உன்னை? அப்படிலாம் மன்னிக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. புரியுதா உனக்கு? கண்டிப்பா நான் சொல்ற பனிஷ்மெண்ட்டை நீ கேட்டுதான் ஆகணும். இல்லைன்னா அப்படியே ஃபோனை கட் பண்ணிடுவோம் பார்த்துக்கோ நானு, அவ்வளவுதான்.
சரி சொல்லுங்க, என்ன பனிஷ்மெண்ட்டு?
ம் ரகு மாமா லவ் you அப்படி சொல்லுங்க பாப்போம்.
இங்க பாரு, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, அடி வாங்குவேன். அம்மா ஏதாச்சும் செய்யணும்னா சொல்லி செஞ்சிடறேன், அவ்வளோதான்.
ஓ அப்படி, சரிங்க மேடம். நான் உன்னை நேரில் வரும்போது பார்த்துக்கிறேன். எப்படி உன்னை சொல்ல வைக்கணுமோ அப்படி சொல்ல வைக்கிறேன். ம், வேற என்ன செய்ய வைக்கலாம்? ம், சரி சாரி கட்டிட்டு வா. ம்.
சாரிலாம் கட்ட முடியாது ரகு, போங்க. எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா சாரி கட்டுறதுக்கு? ஏற்கனவே நேரம் ஆச்சுன்னு எங்கள் அம்மா திட்டிட்டு போறாங்க இப்பதான். ஆ.
அனு, அதெல்லாம் இல்லை, நான் சொன்னதை நீ செஞ்சுதான் ஆகணும்.
ப்ளீஸ் ரகு, சுடியிலேயே வரனே.
ம், சுடிதார்லாம் வேண்டாம். அப்போ ஹாஃப் சாரி கட்டிட்டு வா, சரியா? ம் நான் பார்க்கும்போதெல்லாம் இனி கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஹாஃப் சாரியில தான் இருக்கணும், ஓகேவா? ம் இன்னைக்கு என்ன கலர் கட்டிட்டு வர சொல்லலாம்? கலர் வேணா உன்னுடைய ஆப்ஷனாகவே இருக்கட்டும். ஆனால் கண்டிப்பாக அனு ஹாஃப் சாரியில தான் வரணும், சரியா? ம் இல்லைன்னா உன்னை கூட்டிகிட்டே வர மாட்டேன், பார்த்துக்கோ. வீட்லயே விட்டுட்டு வந்துடுவேன்.
ஆ நான் இன்னும் குழந்தையா? உன்னை வீட்டிலேயே விட்டுட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொன்னா கேட்கறதுக்கு ஆளை பாரு. நானும் பெரிய ஆளாயிட்டேன் தெரியும்ல உங்களுக்கு. ரகு பொண்டாட்டியாக பரவேன் நானு. ம் இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், புரியுதுல?
ஆ சரிங்க மேடம், சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
அச்சோ, என்னதுக்கு ஃபோன் பண்ணீங்களா அதை சொல்லுங்க.
அனு, நான் வரேன் சரியா? வண்டி ஏதாச்சும் ஏற்பாடு பண்றாங்க அப்படின்னா அம்மா கிட்ட சொல்லிடு. ம் நான் வந்து கூட்டிட்டு வரேன். பாட்டி தான் உங்க எல்லாரையுமே இங்க அப்படியே கார்ல கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. அம்மாவும் ஓகே தான் சொல்லிட்டாங்க, சரியா? ம் நீ எங்க அம்மாவை நினைச்சுல பயப்படாத, அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க அம்மா கிட்டயும் சொல்லு.
ஆ சரி.
அனு, மறக்காம ஆஃப் சாரி கட்டிட்டுரு. கண்டிப்பா நான் வந்து பார்ப்பேன். நீ சுடியில இருந்தான்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் சொல்லிட்டேன். கண்டிப்பா ஆஃப் சாரியில தான் இருக்கணும் நீ. ம் அனு ஆஃப் சாரியில பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. எப்போ பார்த்தேன்? ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியோ மூணு மாசத்துக்கு முன்னாடியோ. யாரு கல்யாணத்துக்கா? முத்துமாரி பிரியா கல்யாணத்துக்கு பார்த்தது. அதுக்கப்புறம் நீ ஆஃப் சாரியே கட்டல, சாரி தான் கட்டிட்டு இருக்க. ஆஃப் சாரி ஒரே ஒரு வாட்டி எனக்கு அடி கட்டுடி, என் தங்க பொண்டாட்டில.
அதெல்லாம் கட்ட முடியாதுடா, ஃபோனை வைடா, என்னுடைய லூசு கிறுக்கு மாமா.
என்னடி சொன்ன? லூசா? நேர்ல வரேன் இரு.
லூசு தான் நீ, அது கூடயே சேர்த்து இன்னொன்னு சொன்னேன், அது காதுல விழல அப்படிதானே?
லூசு தான் சொன்னேன்.
இல்ல, இன்னொன்னு சேர்த்து சொன்னேன்.
என்ன சொன்ன? ஞாபகம் இல்லையே.
அதனாலதான் லூசுன்னு சொன்னேன். ஃபோனை வச்சுட்டு யோசிக்கிற வழியை பாரு, எனக்கு நேரமாச்சு.
அனு அனு அனு, போனை கட் பண்ணாத, பைத்தியம்.
என் லூசு மாமா. ஆ சரி, என்ன கட்டுறது? சரி பாப்போம். அம்மா கிட்ட வர சொல்ல சொன்னாங்களே, சரி அம்மா போயிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம். நம்ம அதுக்குள்ள போய் குளிச்சுட்டு வந்துடுவோம். இந்த வீட்டுல காலையில எந்திரில இருந்து தூங்குன வரைக்கும் நம்ம தான் வேலை செய்ய வேண்டியது இருக்கு. வந்ததும் அப்படிதான் இருக்கு, வாச்சதும் அப்படிதான் இருக்கு. என்னத்தை பண்ண, எல்லாம் என்னுடைய நேரம். என்னத்தை சொல்லுறது, வெத்து வச்சிருக்காளுங்களே. எம்மா எம்மா, ஒரு வேலையை சொல்லி கொடுக்காம அனுப்பி விட்டுருவாளுங்க போல. காலையில மணி எட்டு மணி ஆகுது. வாசல்ல தூத்து பெருக்குவோன்னு சொல்லிட்டு ஒரு விவஸ்தையும் இல்லை. எல்லாம் என் தலையெழுத்து. கூட்டிக்கிட்டு வந்திருக்கான் தேடி பிடிச்சி. மைனி வா, இளவரசி வா. என்ன மைனி கோவமா இருக்கீங்க போல? என்னத்தை சொல்ல, வந்ததும் அப்படிதான் இருக்கு, வாச்சதும் அப்படிதான் இருக்கு. ஒன்னும் எந்தி நம்மளுக்கு வேலை செஞ்சு தர மாட்டேங்கு. நம்ம தான் வயசான காலத்துல அதையும் இதையும் எடுத்துக்கிட்டு வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. இன்னும் உறங்கிக்கிட்டு கிடக்காங்க வீட்டுக்குள்ள பூட்டிக்கிட்டு. என்னத்தை பண்ணுறது, நம்ம கத்த தான் முடியும். காட்டு கட்டு கத்துனாலும் காது கேட்காத மாதிரி ரூமை ரெண்டுத்தையும் பூட்டிக்கிட்டு இருக்காளுங்க. ஆஹ் என்னத்த சொல்றது? ஏன் மைனி இப்படி சொல்றீங்க? இங்க பாரு இளவரசி, நீ என்ன பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கா, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு விட்டுருவா. எனக்கு அப்படியா, நான் பெத்து வச்சிருக்கேனே, எங்கனையோ இருந்து கூட்டிக்கிட்டு வந்துட்டு வச்சுன்னு இருக்கான். ஒரு வேலை செய்யறது இல்ல. எதனா ஒண்ணு சொன்னா உடம்பு முடியல உடம்பு முடியலன்னு போய் படுத்துக்கலாம். என்னத்த நான் சொல்லுறது சொல்லு?
என்ன லட்சு, காலையிலேயே விளக்க மரம் எடுத்துக்கிட்டு நம்ம இளவரசி அக்காவை வெளுத்து வாங்குற போலியே.
இங்க பாருடி, அமைதியா போயிரு சொல்லிட்டேன். எல்லாம் உன் அண்ணன் பொண்ணு மேல இருக்கிற கோவத்தை உன் மேல காமிச்சிருவேன், விளக்க மாத்த எடுத்து.
என்ன லட்சு, ஏன் இப்படிலாம் பேசுற? என் அண்ணன் பொண்ணு தங்கமானவளாச்சே, உன்னை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேல. நானாச்சும் என் மாமியார் கிளவியுமே அதுவுமே தாய் கிளவியுமே, அது கூட என் அண்ணன் பொண்ணு சொல்ல மாட்டேல, அமைதியால இருப்பா.
ஆமா, நல்லா வக்காலத்து வாங்கிக்கிட்டு வந்துரு. ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்க. காலையில எந்தி ஒரு வாசலை தூக்கணும் பெருக்கணும் அப்படின்றது தோணே மாட்டேங்கு. நான் எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. என்னத்தை தான் சொல்லுறது? நானும் வயசான காலத்துல எவ்வளவு தான் செய்யறது சொல்லி, இதை சொன்னா மாமியார் காரி கொடுமைப்படுத்துறா அப்படின்னுறாங்க. நீயே சொல்லு, காலையில எழுந்து சமைக்கிறதுல இருந்து தூக்குறதுல இருந்து பெருக்கிறதுல இருந்து எல்லா வேலையும் நான் தான் செய்யறேன். ம் இன்னும் அந்த மாட்டிக்கிட்ட வர போயிட்டு அதை அள்ளி போடணும். இவன் ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், அவன் எதுக்கு தான் இருக்கானே எனக்கே தெரியல.
யாரு லட்சு அது? எனக்கு தெரியாம.
சின்ன பொண்ணே, அவன் புருஷன்னு சொல்ற.
அடா பாவிங்களா, புருஷனுக்கு கொடுக்குற மரியாதைய பாத்தியா? இதுக்கு நானே பரவாயில்ல பள்ளிய.
பின்ன என்னத்தை சொல்லுறது, எல்லாம் என் தலையெழுத்து, எனக்குன்னே வந்து வாய்க்குதுங்க எல்லாம்.
லட்சு, இப்ப தானே புதுசா கல்யாணம் ஆயிருக்கிறவங்க, அப்படி இப்படி தான் இருப்பாங்க கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் அவளே பழகிப்பா எல்லா வேலையும் செய்யிருக்கு. கொஞ்ச நாள்.
எத்தனை மாசம்? சரி விடுங்க லட்சுமிக்கோ, இப்படி போட்டு கத்திக்கிட்டு இருந்தா அந்த பிள்ளை காதுல கேட்டா என்ன நினைக்கும்? நம்ம அம்மா வீட்டுல நம்மளை எப்படி வச்சிட்டு இருந்தாங்க, இங்க வந்து கொடுமை தானே படுத்துறாங்கன்னு அந்த பிள்ளைக்கும் தோணும்ல. எதனா உடம்பு முடியாம இருக்குமா இருக்கும், அதனால செய்யாம இருக்கு. பின்ன பேச மாட்டீங்க. பின்ன நீங்க உங்க வீட்டுல எல்லார் வீட்லயும் பொண்ணுல இருக்கு, நீங்க கல்யாணம் பண்ணி விரட்டி விட்டுருவீங்க. நாங்க அப்படியா? இங்க என்ன பெத்து வச்சிருக்காங்களா ஒருத்தனே, அவன் கூட்டிட்டு வந்து நடு வீட்டுல உட்கார வச்சுக்கிட்டு அவளுக்கு நான் சேவை செய்யற மாதிரி இருக்கு. சின்ன பண்ணி, ஒருவேளை மாமியார் ஆனாலே இப்படி ஆயிருமோ?
என்ன சொல்ற நாலு முடி?
ஆமா, என் மாமியார் இப்படித்தான் ஓயாம கத்திக்கிட்டே இருப்பா. பாத்திருக்கியா?
அதே மாதிரி உன் மாமியாரும் அப்படித்தான், புஷ்பாக்கா மாமியாரும் அப்படித்தான். ஒருவேளை மாமியாரே ஆயிட்டாங்கன்னு வச்சுக்க எப்படி ஆயிருமோ? ஆ
அப்படிதான் இருக்கும்னு நினைக்கேன். ஒருவேளை இதுக்கு ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் பாக்குற மாதிரி இருக்குமோ?
பாவம் போனா போது, நம்ம ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் பார்த்து விட்டுருவோமா?
என்ன ட்ரீட்மெண்ட் பாக்குது நாலு முடி?
ஏக்கோ உங்களுக்கு ஏதோ மனநிலை சரியில்லைன்னு சின்ன பொண்ணு நினைக்கா. உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தோன்னா சரியா போயிடும்னு சொல்றாக்கோ சின்ன பொண்ணு.
போய் தோலை அந்தால.
எம்மா யான் சின்ன பொண்ணு ஏற்கனவே பிரச்சனை நடக்கிற இடத்துல நீங்க ரெண்டு பேரும் சும்மா இல்லாம
பின்ன என்னக்கோ சும்மா இருக்கிறவள மாமியார் ஆனாலே இப்படி ஆயிரும் போலன்னு சொன்னது அவதான். இப்ப என்ன லட்சுமி கிட்ட கோகோ தூறா. அப்படி நம்ம லட்சு என்ன நினைக்கும் என்ன பத்தி? இவ இப்படிப்பட்ட ஆளுன்னு தான் நினைக்காது. நம்ம லட்சுவே எப்படி எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருப்பா.
உங்க கூட சேர்ந்து சேர்ந்து தாண்டி வீட்டுல ஒருத்தி இருக்காள், எவ்வளவு விளங்காம போய்கிட்டு கிடக்கா. ஒரு நாள் இருக்கு மைனி. ஐயோ இளவரசி, இவளுங்க கூட மல்லு கட்டிக்கிட்டே நீ எதுக்கு வந்தியோ அதை கேட்காம நான் மறந்துட்டேன். என்ன விஷயம் சொல்லு இளவரசி? ஆமா நான் முத்துமாரியை தான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நீ வர இங்க பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. என்ன விஷயம்? பட்டு எடுக்க போறதுக்கு ஏதாச்சும் வண்டி ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆ அவனே இன்னும் எந்தி வரலன்னு சொல்லி நானே கத்திக்கிட்டு இருக்கேனா. இன்னும் பட்டு எடுக்க போற வண்டி வேற ஏற்பாடு பண்ணுவாங்க. வண்டி எந்த நானா சொல்றேன் போ. ஆ சரி மைனி.
ஏன் கோ இப்படி பேசுறீங்க? அவங்க பாவம் தானே, உங்களை நம்பி தானே வந்தாங்க. ஆ அன்னைக்கு ஏதோ பெரிய இவங்க மாதிரி எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம், கிழிச்சிடுறோம், தாய் மாமா சீரு அது இதுன்னு சொன்னீங்க. இன்னைக்கு வந்து ஒரு உதவின்னு கேட்கும் போது இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி விரட்டி விடுறீங்க. இது ஒரு வேளை இந்த சொந்தக்காரங்களும் இப்படிதான் இருப்பீங்கன்னு நினைக்கேன். சொந்தக்காரங்களையும் நம்ப கூடாது. சீ,
தோ போயிரு அமைதியா.
உங்ககிட்ட இல்லைன்னா மட்டும் உட்காந்து மணிக்கணக்கா பேசிட்டாலும் போக தானே போறோம்.
சரி காவப்படாதீங்கக்கோ, போங்க. பிள்ளைங்க கிட்ட பொறுமையா சொல்லுங்க, இல்லை முத்துமாரி கிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி இருக்கு எனக்கு முடியாம இருக்கியா, பிரியாவை கொஞ்சம் கூட மாட ஒத்தாசையே இருக்க சொல்லு அப்படி இப்படின்னு எதனா சொல்லுங்க. நீங்க எல்லாம் டைரக்டா சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க வீட்டுக்குள்ள பிரச்சனை தான் வரும். அதுக்கப்புறம் குடும்பம் தான் ரெண்டு படம். ஆ ரெண்டு படம் ரெண்டு படம். இத்தனை நாள் பெத்து வளர்த்து சோறு ஊட்டி தாளாட்டி படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்தா இன்னைக்கு வந்தவளுங்க ரெண்டு பட்டு கூட்டிட்டு போவாளுங்க. அதை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கணும் போல. இதுக்கு மேல உங்களோட விருப்பம்க்கா, சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், நான் கிளம்புறேன். ஆ ஆ சின்ன பொண்ணு சொன்ன மாதிரி கொஞ்சம் ஓவரத்தான் பேசிட்டுமோ இளவரசிக்கிட்ட. சோ கடவுளே. சரி உள்ள கிடக்கிறதுங்கள போயிட்டு எழுப்போம். இந்த தாவணி அழகா இருக்குமா? இல்ல வேற ஏதாச்சும் மாத்திக்கலாமா? அனு, அனுமா, அம்மா, அனு அழகா இருக்கம்மா. தலையில ஏதாச்சும் முடி வச்சு எதனா பின்ன வேண்டிதானே. இப்படி பாரு, அவசர போய் போய் மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டா. இப்போ தலையில முடியே இல்லை, ஒரு மாதிரி இருக்கு என் பிள்ளை. ஏம்மா இதுவே அழகா தானே இருக்கு. மக்கா பொண்ணுங்களுக்கு எப்பவுமே முடிதான் மக்கா அழகு. முடியோட பார்த்தோன்னு வச்சுக்கோ அது ஒரு அழகா இருக்கும். அப்படியா? இப்ப நல்லா இல்லையா? நானே இது அழகா தான் இருக்கு, இருந்தாலும் சொல்றேன். ஆ சரி சரியா, முடியெல்லாம் வச்சு நல்லா தலைவாரி அழகா கிளம்பு. ஆ என்ன புதுசா தாவணிலாம் கட்டியிருக்கா? அம்மா அவங்க தான் ஃபோன் பண்ணியிருந்தாங்களா, அவங்க தான் கட்ட சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் தாவணி கட்டினேன். நல்லா இருக்கா? அழகா இருக்குமாக்கா. சரிம்மா, நேரமாச்சுல, கடகடன்னு கிளம்பு. நான் வண்டிக்கு எங்கேயாச்சும் ஏற்பாடு பண்ணிட்டு வரேன். ஆ, யார் யாரெல்லாமா வராங்க? அக்கா நீ, நானே, முத்துமாரி, பிரியா, அதுக்கப்புறமா உங்க அத்தை வராளா என்னன்னு தெரியல. காலையிலே கத்திக்கிட்டு இருந்தா. சின்ன பொண்ணு அவங்க கிட்ட சொல்லுவோம், வந்தாங்கன்னா அப்படியே அவங்க வண்டியில இருந்தா வர சொல்லுவோம் அக்கா. சின்னதா வண்டி ஏற்பாடு பண்ணுவோம். என்ன பண்ண? முத்துமாரி கிட்ட சொல்லிக்க தானே போனா, அங்க சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அப்படியா? என்னாச்சுமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ அதை பத்திலாம் யோசிக்காம கிளம்பு. இளவரசி, மைனி மேல கிடக்கும். மன்னிச்சிரு இளவரசி, ஏதோ கோவத்துல ஏதோ பேசிட்டேன். வண்டி ஏற்பாடு பண்ண சொல்லிட்டு வந்திருக்கேன் முத்துமாரி கிட்ட. அவன் ஏற்பாடு பண்றேன்னு சொல்லியிருக்கான். சரியா? மணி வந்து ஒன்பது மணி ஆகுதுல, ஒன்பதரைக்கெல்லாம் வண்டி வரும்னு சொல்லியிருக்காங்க. கடகடன்னு கிளம்புங்க. ஆ கிளம்பியாச்சு. ஆமா சொல்ல மறந்துட்டேன், கீழே ரகு தம்பி இருக்காருன்னு நினைக்கேன். கார்ல அவங்க பாட்டியெல்லாம் வந்திருக்காங்க. என்னாச்சு? மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்திருக்காங்க. ஐயோ என்னன்னு தெரியலையே. ஏம்மா நான் தான் மறந்துட்டேன் உங்ககிட்ட சொல்ல. என்னமாக்கா? ஆமாம்மா, அவர் வண்டி எடுத்துக்கிட்டு அவங்க பாட்டி தான் இங்க வந்து கூட்டிட்டு போக சொன்னாங்களாம். வண்டி தான் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவும் எதுவும் சொல்லலையாம். அதான் வரேன்னு சொன்னாரு. சரி நீ போயிட்டு வரக்குள்ள சொல்லலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீ வேற எதுவும் சொல்லிக்கிட்டு இருந்தியா, அப்படியே மறந்துட்டேன். நல்ல பிள்ளை போ நீ. ஆமா மைனி இப்ப என்ன பண்ண? மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்திருக்காங்களா, வா முதல்ல போயிட்டு கீழே போயிட்டு அவங்களுக்கு காப்பி எல்லாம் கொடுத்துட்டு நான் அதுக்குள்ள அரை மணி நேரத்துல கடகடன்னு கிளம்பிட்டு வந்துடுறேன். சின்ன பொண்ணு வரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, எது பிள்ளைக்கெல்லாம் சட்டை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு. சரியா? அவங்க எல்லாரையும் அப்படியே கூட்டிட்டு போயிரும் கார்லயே. என்ன சொல்றா? பெரிய காரா இருக்கா எப்படி? காரெல்லாம் நல்லா பெரிய வசதியா தான் இருக்கு, எல்லாரும் உட்காந்துக்கலாம். சரியா? நான் ரகு தம்பிக்கிட்ட ஒரு வாட்டி கேட்க சொல்றேன், அனுவை கேட்க சொல்லுவோம். அனு நீ ரகு தம்பிக்கிட்ட கேட்கிய ஒரு வாட்டி. ஆ சரி சரிம்மா அனு, தலைவாரி பூவை. சரியா? ஆ சரிம்மா.